ஹலோ மக்களே, கர்ணா இது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. லீலா எல்லா உண்மையும் சொல்லி கதிர் சித்ரா மேரேஜை நிறுத்திடுவாங்கன்னு பார்த்தா நம்ம கதிரோட அப்படியே கை கோர்த்து ஹாப்பி மேரிட் லைஃப் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்து அப்படி ஷாக் ஆகி நிற்கும் போது ஒரு கட்டத்தில் லீலா எதுக்காக இப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத தெரிஞ்ச நம்ம கர்ணா லீலாவோட நிலைமையை சரி செய்து நம்ம சித்ரா கதிர் திருமணத்தை நிறுத்ததுக்காண்டி இந்துவுக்கு உதவி பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இந்துவும் எப்படியாவது லீலா கதிர் பற்றின எல்லா உண்மையும் சொல்லி கதிர் கெட்டவன் அப்படிங்கிறத நிரூபிச்சிடுவா, அதுக்கப்புறம் இந்த மேரேஜும் நடக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடயே இருக்காங்க. நம்ம சித்ரா பயங்கரமாக டென்ஷனாக இருக்கும்போது இந்துவும் நீ எதுக்குமே கவலைப்படாத, எப்படி இருந்தாலும் இந்த மேரேஜ் நடக்க போகிறதில்ல, அந்த கதிர் மட்டும் கெட்டவன் தெரிஞ்சிட்டா கண்டிப்பாக உங்கள் அப்பா இந்த கல்யாணத்தை அந்த நிமிஷமே நிறுத்திடுவாங்க, யாராவது அவங்க பொண்ணுக்கு கெட்டவன் கூட மேரேஜ் நடக்கணும்னு யோசிப்பாங்களா, அதனால நீ வருத்தப்படாத, லீலா இன்னும் இந்த மண்டபத்தில் தான் இருக்கா, சீக்கிரத்தில் கதிர் பற்றின உண்மை எல்லாமே தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. அதுபடியே நம்ம இந்துவும் லீலா கிட்ட நீ எல்லாமே தயாராக தானே இருக்க, கண்டிப்பாக இப்போ எல்லா உண்மையும் சொல்லிடுவல்ல, கதிரை சரியாக வெளுத்து வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி இந்துவும் ஜெயந்தியும் சேர்ந்து நம்ம லீலா கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. லீலாவும் அந்த ஸ்டேஜில் போய் நிற்கும் போது லீலாவை பார்த்தோன்னா கதிர் அப்படியே பதட்டாயிடுறாங்க. ஐயோ இந்த லீலா வந்துட்டாளே, இப்போ எப்படி இருந்தாலுமே உண்மையை சொல்லிடுவாளோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோடயே இருக்காங்க. நம்ம லீலாவும் அந்த இடத்துல வந்த உடனே இப்போதான் சித்ராவுக்கு கொஞ்சம் நிம்மதியாச்சு. சித்ராவும் நம்ம லீலாவை பார்த்தோன்னே அப்படியே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இருந்தாலுமே இந்த கதிர் பற்றின உண்மை எல்லாமே இப்போ வெளியே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது நம்ம லீலாவும் ஒரு கட்டத்தில் கதிரை பார்த்துட்டு அப்படியே ஷேக்கன் பண்ணுறதுக்கு கை நீட்டுறாங்க. இதை கொஞ்சம் கூட நம்ம சித்ரா எதிர்பார்க்கவே இல்லை. எதற்காக இப்படி கை நீட்டுறாங்கன்னு பார்த்தா கரெக்டாக நம்ம கதிர்கிட்ட ஹாப்பி மேரிட் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிட்டு கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம இந்து ஜெயந்தி எல்லாருமே பதட்டம் ஆயிடுறாங்க. எதுக்காக இந்த லீலா இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. கதிருக்கு இப்போதான் சந்தோஷம் ஆயிடுச்சு. கதிரும் சித்ராவை பார்த்து என்ன இந்த மேரேஜ் நின்றுடும்னு பார்த்தியா, அதெல்லாம் ஒரு போதுமே நடக்காது, என்னை பற்றின உண்மை வெளி வரவும் செய்யாது, இவ்வளோ பிளான் பண்ண நான் இதையெல்லாம் விட்டு வைப்பேனா, நீ இப்படியெல்லாம் செய்வேன்னு எனக்கு முன்கூட்டியே தெரியும், அதனால தான் நான் வேற ஒரு பிளானை பண்ணி வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி கதிரும் சித்ராவை பார்த்து சொல்கிறாங்க. சித்ரா அந்த இடத்துலயே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எப்படியாவது இந்த மேரேஜ் நின்றுடும்னு பார்த்தா எல்லாமே மாறி போச்சா, எப்படியாவது லீலா இந்த இடத்துல வந்து உண்மையை சொல்லுவான்னு பார்த்தா அவளும் எதுவும் சொல்லாம இந்த இடத்த விட்டு போயிட்டாளே அப்படிங்கிற மாதிரி சித்ரா பயங்கரமா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கீழே நின்றுட்டு இருந்த நம்ம இந்துக்கும் ஜெயந்திக்கும் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுது. லீலாவை பார்த்தோன்னே எதுக்கு லீலா இப்படியெல்லாம் செய்த, இங்கேருந்து போகும்போது என்ன சொல்லிட்டு போன, எப்படியாவது உண்மையை சொல்லுவேன் தானே அப்படின்னு சொன்ன, இப்போ மட்டும் எதுக்கு அந்த வாக்கு மீறின அப்படிங்கிற மாதிரி ஜெயந்தி இந்துவா அந்த இடத்துல சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து எப்படி இருந்தாலுமே இன்னொரு பொண்ணு வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், அவளோட வாழ்க்கையும் கெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லுவேன்னு எங்கள்கிட்ட சொன்னேன். அப்போ எங்களுக்கு எல்லாமே நம்பிக்கை துரோகம் தானே பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்து எல்லாத்தையும் சொல்லும் போது லீலாவும் ஒரு கட்டத்தில் அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்துவும் விடுற மாதிரி இல்லை, ஒன்றை நம்பி தானே சித்ரா இருந்தா, சித்ராவுக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணுறதுக்கு உனக்கு எப்படி மனசாட்சி வந்துச்சு? நீயும் ஒரு பொண்ணு தானே, உன் கண்ணு முன்னாடியே இன்னொரு பொண்ணு வாழ்க்கை அழிய போகுது, இதெல்லாம் பார்த்துட்டு உன்னால் எப்படி சும்மா இருக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்துவும் ஜெயந்தியும் சேர்ந்து லீலாவை அப்படி கேள்வி கேட்கும்போது லீலாவும் அப்படியே ஆள ஆரம்பிச்சுட்டு நம்ம இந்து கிட்ட, இல்லை இந்து, நான் எப்படியாவது உண்மையை சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இது வரைக்கும் எண்ணத்தோட இருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் என்னை ரொம்பவே மிரட்ட ஆரம்பிச்சிட்டான், என்னோட குடும்பத்துக்கே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் பயந்து போயிட்டேன். அதனால தான் அந்த கட்டத்தில் போய் கதிர் பற்றின எந்த உண்மையும் நான் சொல்லாமல் இங்கே வந்துட்டேன் அப்படி சொல்லும்போது என்னை மன்னிச்சிடு அப்படிங்கிற மாதிரி நம்ம லீலா சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம இந்து, இதுக்காகவா நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இவ்வளோ நாளாட்டு ஒன்றை தானே நாங்கள் நம்பி இருந்தோம், எப்படியாவது இந்த கல்யாணத்தை நீ நிறுத்திடுவ அப்படிங்கிற மாதிரி தானே நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். கடைசி நேரத்தில் வந்து இப்படி பண்ணிட்டியே லீலா, உன்னோட குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனைனா முதல்ல என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நான் அதுக்கு ஏற்றவாறு செய்திருப்பேன்ல, எல்லா உண்மையும் எங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டு இப்போ போய் அவன்கிட்ட கை கொடுத்துட்டு வர உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி உறுத்தலையா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜெயந்தி எல்லாம் பேச ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த லீலாவும் எனக்கு வேற வழியே தெரியல இந்து, எனக்கு ரொம்பவே பயம் ஆயிட்டு, இப்போ என்ன செய்யறது, எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம், இந்த கதிரை பற்றியெல்லாம் யோசிச்சு எத்தனை நாள் தான் நான் இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நம்ம இந்துவும் எதுக்கு நீ இந்த மாதிரி பயப்படுற, ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன்னா எல்லா பிரச்சனையும் சமாளிச்சிருக்கலாம், இப்போ கடைசி நேரத்தில் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கே, எப்படி இருந்தாலும் இந்த மேரேஜை நல்லபடியாக நிறுத்திடணும் அப்படிங்கிற மாதிரி இந்து இப்போ யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஜெயந்தி இந்து கிட்ட வந்து இந்து இப்போ என்ன செய்யறது, நம்ம சித்ராவுக்கு இவ்வளோ நம்பிக்கை கொடுத்துட்டு இப்போ ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவாளோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படி சொல்லும்போது இந்துவும் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க, நமக்கு இன்னும் மேரேஜ் முடியல, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்குல்ல, அந்த நேரத்துக்குள்ளே ஏதாவது பண்ணி எப்படியாவது இதை நிறுத்திடலாம் அப்படி சொல்லும்போது ஜெயந்தி எனக்கு இப்போ தான் கொஞ்சம் பயமாக இருக்குது, இது வரைக்கும் அந்த ஆவேசத்தில் ஏதோ ஒன்று செய்துட்டேன், இப்போ மட்டும் எல்லா உண்மையும் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சுன்னா நம்மளையும் சேர்த்து தானே ஏதாவது செய்வாங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படி சொல்லும்போது இந்து டென்ஷனாக இருக்கதை நம்ம கர்ணா கவனிச்சிடுறாங்க. கர்ணாவுக்கு இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு புரிய ஆரம்பிக்குது. கர்ணாவும் நம்ம இந்து கிட்ட வந்து அந்த பொண்ணு நான் ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன், அந்த பொண்ணுக்கும் கதிர்க்கும் என்ன சம்மந்தம் அப்படி சொல்லும்போது இந்துவும் ஒரு கட்டத்தில் கர்ணா கிட்ட எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல கதிர் கெட்டவேன்னு, அந்த பொண்ணு வாழ்க்கையை ஏற்கனவே கெடுத்துட்டு இப்போ சித்ராவோட வாழ்க்கையை கெடுக்க பார்க்குறான், எப்படியாவது இந்த திருமணத்தை நிறுத்தியே ஆகணும் அப்படி சொல்லும்போது நம்ம கர்ணாவும் சரி அந்த பொண்ணு எதுக்கு இந்த இடத்துல உண்மையை சொல்லாமல் போறா அப்படின்னு விசாரிக்கும் போது எல்லா உண்மையும் நம்ம கர்ணாவுக்கு தெரிய வருது. கர்ணாவும் நீ எதுக்கும் கவலைப்படாத, சித்ராவோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், அதை நான் சரி செய்து தருவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்து கிட்ட செம மாசா சொல்லிட்டு போறாங்க. அதே சமயத்தில் கெஸ்டா வந்தவங்களும் நம்ம சித்ரா கிட்ட நீ மேஜர் பொண்ணு தானா அப்படிங்கிற கேள்வி கேட்டது நம்ம இந்துக்கு எல்லாமே ஞாபகம் வருது. எப்படியாவது இந்த கெஸ்ட் எல்லாம் நல்லவங்க போல இருக்காங்க, கண்டிப்பா இவங்களை வச்சு ஏதாவது இந்த மேரேஜை நிறுத்த பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்து அடுத்த பிளானை போடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் லீலா கிட்ட நம்ம இந்துவும் வந்து சரி இது வரைக்கும் நீ நடந்தது நடந்து போச்சு, இனி அது பதட்டம் ஆகாம இரு, எப்படி உன் குடும்பத்துக்கு எந்த ஆபத்தும் வந்துடாது, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துடுவோம், நீ எதுக்குமே கவலைப்படாத, சீக்கிரத்தில் உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் காப்பாத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வைக்கிறாங்க. ரொம்பவே வருத்தத்தில் இருந்ததை கவனிச்ச கதிரும் சித்ரா கிட்ட போய் என்ன இந்த மேரேஜ் நின்றுடும் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்துல இருந்தியா, என்ன யார் சொன்னாலுமே இந்த மேரேஜ் நடக்க தான் போகுது, நீ ஏதாவது ஒரு முடிவெடுத்தேன்னா அதுக்கப்புறமா நீ தான் பிரச்சனையில மாட்டிக்க போற, ஏற்கனவே எவ்வளோ வாட்டி என்னெல்லாம் முடிவெடுத்த, உன்னால ஏதாவது செய்ய முடிஞ்சுதா அப்படிங்கிற மாதிரி கதிரும் நம்ம சித்ராவை டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சித்ரா அழுதுட்டு இருந்ததை பார்த்து அவங்க அம்மாவும் அந்த இடத்துல வந்து எதுக்கு இப்போ தேவையில்லாமல் வருத்தப்பட்டுட்டு இருக்க, உனக்கு மேரேஜ் நல்லபடியாக நடக்கணும், உனக்கு உன் அப்பாவோட குணம் எல்லாமே தெரியும் இல்லை, சொந்தக்காரங்க எல்லாருமே சேர்ந்து இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க, இந்த இடத்துல ஏதாவது நீ பிரச்சனை பண்ணியேன்னா குடும்பமே அவமானப்பட்டு தான் நிற்கணும், அப்படி அவமானம் மட்டும் நடந்துச்சுன்னு வச்சுக்கேன் அதுக்கப்புறம் உங்கள் அப்பா என்ன செய்வாங்கன்னு உனக்கு நல்லாவே தெரியும், அதனால எந்த தப்பான முடிவும் எடுக்கிறதுக்கு நீ யோசிக்காத அப்படிங்கிற மாதிரி நம்ம சித்ராவோட மைண்ட் எல்லாத்தையுமே மாற்றிட்டு இருக்காங்க அவங்க அம்மா. அதே சமயத்தில் ஜெயந்தியும் நம்ம இந்துவும் வந்து சித்ரா கிட்ட நீ எதுவுமே கவலைப்படாத, கண்டிப்பாக லீலா ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டினால தான் இப்படி சொதப்பிட்டா, என்ன இருந்தாலுமே நீ இந்த கதிரை மேரேஜ் பண்ணாதவாறு நாங்கள் பார்த்துடுவோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சித்ராவும் எனக்கு நம்பிக்கை எல்லாமே குறைஞ்சிட்டு நீங்கள் தான் சொன்னீங்க எப்படியாவது இந்த மேரேஜை நிறுத்திடுவீங்கன்னு, ஆனால் இவ்வளோ நேரம் ஆகி எந்த சம்பவம் நடந்த மாதிரி இல்லை, எனக்கு போக போக ரொம்பவே பதட்டமாக இருக்குது, அந்த கதிர் கூட வாழறதுக்கு பேசாமல் நான் செத்துடலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சித்ரா சொல்லும்போது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம இந்துவும் நீ எதுக்கு இப்படியெல்லாம் பதட்டப்படுற, அதான் கொஞ்சம் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ளே எப்படி இருந்தாலுமே அந்த கதிர் பற்றின எல்லா உண்மையும் நிரூபித்து இந்த மேரேஜை எப்படியாவது நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்துவும் யோசிக்கிறாங்க. நம்ம இந்துவும் ஒரு கட்டத்தில் செம மாசா சித்ராவோட மேரேஜை நிறுத்துறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் அதில் சீஃப் கெஸ்ட்டாக வந்த ஒருத்தங்க இந்த மேரேஜை நிறுத்துறதுக்கு உதவுறாங்கன்னே சொல்லலாம்.